சொல்லுங்கய்யா.
தற்போது முனைவர் மோசஸ் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
நன்றி அம்மா. ஒன்றே உலகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். திருக்குறள் ஆய்வு உலக திருக்குறள் மையத்தின் தலைவர் பேராசிரியர் கு மோகனராசு ஐயா அவர்களுக்கும் ஏனைய அனைவருக்கும், அதே போன்று இன்று தலைமை தாங்கி கொண்டிருக்கும் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய திருக்குறள் வணக்கத்தை கூறிக்கொண்டு ஒரு சிறிய என்னுடைய பங்களிப்பை பற்றி கூறுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் திருக்குறள் சார் பணிகள் என்று பார்க்கும்போது இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி உலக திருக்குறள் மையத்தின் உலக சாதனை நிகழ்வினை இலங்கையில் நடாத்தியதுடன் அதற்கான பொறுப்பாளராகவும் செயற்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி உலக திருக்குறள் மையத்தின் உலக சாதனை நிகழ்வில் திருவள்ளுவரின் தாழ்த்தப்பட்டோர் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற பொருண்மையில் தொகுக்கப்பட்ட ஆய்வுக்கோவையின் பதிப்பாளராக பணியாற்றினேன். இக்கோவையில் திருக்குறளின் சமத்துவ சிந்தனைகள், தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமை பற்றிய திருவள்ளுவரின் பார்வை என்ற ஆய்வுக் கட்டுரையை எழுதினேன். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தொரு, இருபத்தி ஒன்று ஆகிய தினங்களில் கனடா டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற ஆறாவது பன்னாட்டு திருக்குறள் மாநாட்டில் திருக்குறளின் பொருட்பாலும் ஷேக்ஸ்பியரின் நாடகங்களும் மானுட விழுமியங்கள் மற்றும் உலகியல் பார்வை குறித்த ஒப்பாய்வு என்ற தலைப்பில் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்தேன். இதை இதே போன்று மேலும் திருக்குறள் பற்றிய பத்து ஆய்வுக் கட்டுரைகள் எழுதி வெளியிட்டுள்ளேன் இலங்கையில் உள்ள சஞ்சிகைகளிலும் ஏனைய ஆய்வு மாநாடுகளிலும். அதே போன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திருக்குறள் பற்றி இரண்டு ஆய்வு நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளேன். அதே போன்று இருபத்தைந்தில் திருக்குறள் பற்றிய பத்து உரைகள் நிகழ்த்தியுள்ளேன் இங்கு தேசிய மட்டத்திலும் மாவட்ட மட்டத்திலும். அதே போன்று உலக திருக்குறள் மையத்தின் திருக்குறள் முனைவர் விருது பட்ட ஆய்வாளராக உள்ளேன். அதற்கான தொடர் ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றேன். அதற்காக சில தொடர் ஆராய்ச்சிகளை நாம் மேற்கொண்டு வருவதால் சில தொகுப்புகளையும் அதற்காக செய்துள்ளேன். நன்றி. அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம்.